வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிறையில் இருக்கிற நபர்களுக்கு நம்ம எப்படி பத்திரப்பதிவு மேற்கொள்கிறது. இப்போ சிறையில் இருக்கிற ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பத்திரப்பதிவு மேற்கொள்ள வேண்டிய பத்திர அலுவலகங்கள் எங்கே இருக்குதோ அது அதோட எல்லைக்கு அப்பாற்பட்ட பகுதியில் பெரும்பாலும் இருப்பாங்க. அப்போது அந்த சிறை கைதிகளுக்கு நம்ம வந்து பத்திரம் பதிவு அவசியமாக மேற்கொள்ள வேண்டியிருக்கு. அப்படிங்கிற சூழ்நிலையில் அதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்தில் முதல்ல ஒரு மனு கொடுக்கணும். இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட நபர் வந்து சிறையில் இருந்து வர்றாரு, அவருக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பத்திரம் பதிவு செய்யணும், அதுக்கு ஆகிற செலவு தொகைகளை நாங்கள் வந்து கட்டுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சார்பதிவாளருக்கு ஒரு மனு வந்து கொடுக்கணும். அப்போது அந்த சார்பதிவாளர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து என் எல்லைக்கு அப்பாற்பட்ட பகுதியில் இருக்கார் அப்படின்னு சொல்லி மறுக்க முடியாது. இது பற்றி வந்து பார்த்திங்கன்னா Tamil Nadu registration act section thirty eight வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக சொல்லுது. சிறை கைதிகள் வந்து சம்மந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு அப்பாற்பட்ட பகுதியில் இருந்தாலும் அவங்க எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு பத்திரப்பதிவு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு section thirty eight of Tamil Nadu registration act சொல்லுது. இது சம்மந்தமாக மதுரை உயர்நீதிமன்றம் ரிட் பெட்டிஷன் இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எழுபது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன் என்ற மனு எண்ணில் வந்து உத்தரவு வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ சிறை கைதிகள் வந்து பார்த்திங்கன்னா எந்த சிறையில் இருந்தாலும் அவங்களுக்கு பத்திரப்பதிவு மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருந்தால் தாராளமாக நம்ம சார்பதிவாளர் அலுவலகத்தை அலங்க அணுகலாம். அதுக்கு வந்து நமக்கு வந்து section thirty eight Tamil Nadu registration act வந்து முழுக்க முழுக்க உதவி புரியும். நன்றி.